அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
நல்லா இருப்பேம்மா. நல்லா இருக்கிறதால தான் இங்கே உட்காந்து எல்லாம் ஹாஸ்பிட்டலில் இருப்பேன். ஏம்மா நல்லா இல்லைன்னா பெட்டில் படுத்துன்னு இருப்பேம்மா. நல்லா இருக்கிறதால தான் இங்கே உட்காந்து பேசிக்கிறேன். ரெண்டு நாளா ஆ
இல்லை சாமி, உங்களை பார்த்தோன்னே எனக்கு அதை கேட்கணும்னு தோணுச்சு. அதனால தான், வேற ஒன்றும் இல்லை.
ஆ தோணும்.
எல்லாருக்கும் உம், எல்லாருக்கும் ஒன்று சொல்கிறீங்க, அதே மாதிரி எல்லாருக்குமே நடக்குது. எனக்கு பொறுத்த வரைக்கும் என் அப்பா முருகன் உனக்கு உங்களை வழி காமிச்சு விட்டதாக நான் நினச்சி உங்கள் பாதத்தில் வந்து விழுந்ததுலேருந்து இன்ன வரைக்கும் நல்லா தான் இருக்கேன்.
சந்தோஷம். எல்லாரும் நல்லா இருக்கணும் தாம்மா பேசணும்.
எனக்கு அந்த நன்றியை நான் சொல்லணும் உங்களுக்கு. அதனால தான் இப்போ வந்து உங்களுக்கு
எனக்கு ஒரு நன்றியும் சொல்ல வேணா, கடவுளுக்கு நன்றி சொல்லுங்க.
என்னை பெத்த அப்பா மாதிரி உங்களாண்ட வந்து நான் விழுந்தேன்.
ஏன்னா இங்கே பல பேர் சொல்லுவாங்க, சாமி உங்ககிட்ட வந்த பிறகு இது நடந்தது அது நடந்ததுன்னு. ஆனால் நான் யாருக்கும் எதுவும் செய்யறதில்லை, எனக்கு செய்யவும் தெரியாது. அதுக்கு காரணம் என்னன்னா அவங்களுடைய நம்பிக்கையும் கடவுளுடைய அருளும் அவங்களுக்கு கை கூடுது. அது மாதிரி நீ நல்லா இருக்கிறன்னா உன் நம்பிக்கையும் கடவுளுடைய அருளும். இங்கே எனக்கு ஒரு வேலையும் இல்லைம்மா, நான் சாதாரண மனுஷன்.
எனக்கு என் அப்பா உன்னை உங்க ரூபத்துல நான் பாக்குறேன். அந்த வந்து நான் நான் நன்றி நினைக்கணும் இல்லப்பா.
ஆ சரி, அது உன்னுடைய உன்னுடைய விருப்பம். ஆனால் நான் அதுக்கெல்லாம் ஆள் இல்லைம்மா. சொல்லு.
எ- எனக்கு அதுதான், வேற ஒண்ணும் இல்லை சாமி.
சரி, சந்தோஷம்.
உங்க ப யோகா பண்றேன் நானு.
சரி,
உங்களோட சி- வாங்கியிருக்கேன் உபதேசம், மூணு உபதேசம் வாங்கியிருக்கேன். அதன்படி எனக்கு எல்லாமே கரெக்டாவே இருக்கு. இப்போ வந்து எனக்கு வந்து என்னன்னா அஹ் சரியா பண்ண வந்து அந்த அளவுக்கு விட மாட்டேங்குது. அந்த ரொம்ப அந்த ஒரு ரொம்ப டை- கஷ்டமா இருக்க மாதிரி இருக்குது. மார் ரொம்ப வலிக்குது. அந்த தலை ரொம்ப கொஞ்சம் பாரமா இருக்கிற மாதிரி இருக்கு.
அது அப்படிதான் இருக்கும். பாடம் பண்ணும்போது காற்று ஏறும்போது அப்படிதான் இருக்கும். அதை கண்டு பயப்படக்கூடாது. நீ செய்யறதை செய்துன்னே போ, அது நாளடைவில் சரியாக போயிடும்.
ஆ. சரிங்க சாமி, எனக்கு அதுதான், வேற ஒண்ணும் இல்லை சாமி. எனக்கு எப்பவுமே வந்து என்னுடைய உழைப்பு, நான் கஷ்டப்படுறது என்னைக்குமே நீ கடவுள் எனக்கு வந்து இருக்கிறாருன்ற இங்க உங்களை காமிச்சிட்டதுக்காக நான் நன்றி சொல்லிக்கிறேன்.
சரி சரி, சந்தோஷம்.
யூடியூப்பை பார்த்து நான் தண்ணிக்கு எல்லாத்துக்கும் அடிமையாக இருந்தேன். தண்ணிக்கெல்லாம் அடிமையாக இருந்தேன். உங்கள் யூடியூப்பை பார்த்து திருந்தி நான் ரெண்டு மூணு வருஷம் திருந்தி நல்லா வந்து இப்போ ரெண்டாவது உபதேசம் வாங்கியிருக்கேன். அதனால என் என்ன உங்களை என்னோடய அப்பாங்கலாமா இல்லை என்னை ஒரு இறைவனாகவே இறைவனோட என்னை உறவ உறவாட வச்சதுனால உங்களை ஒரு தெய்வம்னு சொல்லலாமா?
ம் அப்புறம்
அதான் நினைப்பு.
என்னை எதுவுமே சொல்லாத ஒரு மனுஷன் சொல்லு போதும் எனக்கு. ஒரு அம்மா மூன்றரை மணி நேரம் என்னை பேட்டி எடுத்தாங்க. அவங்க இருக்கிறது தமிழ் ஆராய்ச்சி மையம்.
எல்லா விஷயமும் தெரிஞ்சவங்க, அவங்க டாக்டரேட்டு பட்டம் வாங்கினவங்க. அவங்க ஒரு பேட்டின்றது ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் தான் பேட்டி எடுக்க முடியும். அந்த அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் பேட்டி கூட நாளைக்கு நான் என்ன கேட்க போகிறேன், நீ என்ன பதில் சொல்கிறேன்னு பேசிக்கின்னு இருக்கிற பேட்டி. இங்கே அப்படி இல்லை. எது இருந்தாலும் நீ நேரடியாக கேட்கலாம், நான் நேரடியாக பதில் சொல்லுவேன். அந்த மாதிரி மூன்றரை மணி நேரம் பேட்டி எடுத்தாங்க. பேட்டி எடுத்துட்டு அவங்க கேட்குறாங்க, சாமி உங்களை ரிஷின்னு சொல்லலாமா, முனிவரும் சொல்லலாமா, இல்லை சித்தரும் சொல்லலாமா, இல்லை மகானும் சொல்லலாமா, எதை சொல்லலாம்? ஏன்னா இது வரைக்கும் உலகத்தில் மூன்றரை மணி நேரம் ஒரே நேரத்தில் உட்காந்து பேட்டி கொடுத்ததை நான் பார்க்கல அப்படின்னாங்க. நான் சொன்னேன், மகானும் சொல்லாத சித்தரும் சொல்லாத அந்த தகுதி எனக்கு இல்லை, மனுஷன்னு சொல்லு. நான் பேசுகிறேன்னா என்னுடைய அனுபவத்தில் பேசுகிறேன். நான் சித்தரும் கிடையாது, புத்தரும் கிடையாது, நான் மகானும் கிடையாது, முனிவரும் கிடையாது. நான் சராசரி மனுஷன். அந்த மனுஷனாக இருக்கப்பட்ட வாழ்க்கையில் பல இன்னல்கள், பல அவமானங்கள், பல துக்கங்கள், பல சந்தோஷங்கள் எல்லாத்தையும் அனுபவிச்சு வந்ததால் இந்த மக்களுக்கு சொல்லின்னுக்கிறேன். இப்போ நீ குடிக்க அடிமையாக இருந்தேன்னா உன் பொண்டாட்டி அப்போ மதிச்சால உன்னை, உன் பிள்ளைங்க உங்கள்கிட்ட அன்பாக பேசுனாங்கள?
இல்லை இல்லை.
பல வீடியோக்களில் சொல்லிக்கிறேன், உன்னை ஒரு மனுஷனாவே மதிக்க மாட்டாங்க, ஏதோ ஒரு உருவம் வந்து போதுன்னு தான் நினைப்பாங்க. ஆனால் இந்த குடியை விட்டுட்டு உன் குடும்பத்தோட வாழும்போது உன் மனைவிக்கு சந்தோஷம், உன் பிள்ளைகளுக்கு சந்தோஷம், உன்னுடைய உழைப்பு வீணா போகாது. அதனால இந்த மதுன்றது உன்னை மட்டும் கெடுக்கிறது இல்லை, உன்னையும் கெடுக்கும், உன் குடும்பத்தையும் கெடுக்கும், உன்னை சார்ந்தவங்களையும் கெடுத்துரும். அதனால அப்படிப்பட்ட மதுவுக்கு அடிமை ஆகாதீங்க, உங்க குடும்பம் கெட்டு போயிடும். நாளைக்கு உன் குழந்தை குட்டி குடிக்காரனா மாறி போயிடும். அதுக்கு நீ வழிகாட்டியா நிற்காத அப்படின்னு பல வீடியோக்கள் நான் சொல்லியிருக்கிறேன். ஏன்னா முன்னேற போகிற மாதிரி பின்னேறு வரணும். நீ சாராய கடையில் போய் நின்னா அவன் பக்கத்தில் பிராந்தி கடையில் போய் நிற்பான். நீ அவனை கட்டின நீ மட்டும் குடிக்கிற யோகி நடானுவான், உன்னால் பதில் சொல்ல முடியாது. இப்படி ஒவ்வொரு பல ஆயிரம் குடும்பங்கள் தவிக்குது. இன்னைக்கு ஆயிரம் ரூபாய் சம்பாதிச்சுட்டு ஐநூறு ரூபாய் எத்தனை போய் உன் பொண்டாட்டி என்ன கொடுத்தீங்கன்னா நாலு பிள்ளைங்களுக்கு உனக்கு சோறு எங்கேருந்து வரும்? ஒரு நாள் வேலை இல்லைன்னா மறுநாள் பட்னியாக தானே படுக்கணும். அந்த ஆயிரம் ரூபாய் கொடுத்தா அவ ரெண்டு நாள் குடும்பத்தை காப்பாற்றுவா இல்லை? அப்போ அவளுக்கு எவ்வளோ சிரமம் இருக்கும். நீ ஏதோ போகிற ஒரு ஆயிரம் ரூபாய் சம்பாதிச்சுன்னு வந்து கொடுத்துட்ற, அவள் குடும்பத்தையும் பார்க்கணும், பிள்ளைங்களையும் பார்க்கணும், எல்லா விஷயத்தையும் பார்க்கணும். அப்போ அவள் மனநிலை எப்படி இருக்கும் சிந்திச்சு பார்க்க வேணாவா? இந்த குடியால நீ என்ன சாதிச்சிட போற? நீ என்ன கடவுள்கிட்ட போய் சேர்ந்துருவியா? மரணம் அடைவ ஒவ்வொரு பொருளும் அழிஞ்சு செத்து தானே போக போற. அந்த செத்து போறதை நீயா தேடி போயா பிடிக்கணும், உன் பணத்தையும் செலவு பண்ணி. அதனால வாழ்க்கையை நல்லா வாழுங்க, அன்போட வாழுங்க. நீ நல்லா இருந்தீங்கன்னா தான் உன் புள்ள உங்ககிட்ட உட்காந்து பேசுவான். நீ குடிச்சிட்டு நாத்தாச்சி நின்னா உன்னை கண்டவனை பத்தடி போய் நிற்பான்.
இந்த வாழ்க்கை உனக்கு வேணும். அப்புறம் நீ என்ன அப்பன் அப்பான்னு உன்னை கூப்பிடுவானா? ஏ குடிகாரான்னு தான் கூப்பிடுவான். இந்த பட்டம் உனக்கு தேவையா அப்படின்னு நம்ம பேசியிருந்தேன். அதனால வாழ்க்கையை நல்லா வாழ கத்துங்க, அதுதான் வாழ்க்கை. கணவன் ஒரு மனைவியை இணைக்கக்கூடாது, இணைச்சா அன்போட வாழணும். அதனால கூலி தொழிலாளியா மாறிடக்கூடாது, அடிமை ஆயிடக்கூடாது. அவளும் உன்னை அடிமைப்படுத்தக்கூடாது, நீயும் அவளும் அடிமைப்படுத்த. அதுதான் சமமான வாழ்வு. அப்படிப்பட்ட வாழ்வு வாழ்ந்தீங்கன்னா வாழ்க்கையில இன்னல் கிடையாது. அந்த மாதிரி வாழ கத்துங்கன்னு தான் பேசினுக்கிறேன்.
ஓம் ஆதிக்கு முதலான கணபதியை போற்றி, ஓம் ஆதிசக்தி வல்லமையை போற்றி, ஓம் அயமாலிசன் அருளை போற்றி, ஓம் குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்த குருவடி திருவடி மலரடி சரணம் சரணம் சரணம். ஓம் குரு விஷ்ணு குரு பிரம்மா குரு மகாதேவ சம்போ நம சிவாய சிவாய நம ஓம். சாமி ஆத்ம வணக்கம் சாமி. இங்க வந்திருக்கிற எல்லா பக்தர்களுக்கும் சீடர்களுக்கும் ஆத்ம வணக்கம் சாமி.
ஆத்மான சாமி.
இப்போ இந்த காலையிலேருந்து நடந்த அந்த நிகழ்வுகள்லாம் பார்த்துட்டு இருக்கிறோம். இது ஒரு மிராக்கலாக நடந்துட்டு இருக்குது. ஐயா ஏகப்பட்ட மிராக்கள் உலகத்தில் நடத்தி காட்டியிருக்காரு. எனக்கே பார்த்துருப்பீங்க, கையை அடிபட்டு பதினஞ்சு நாளில் மீண்டு வந்து கை விரல்லாம் குணமாகி அதுக்கப்புறம் ரெண்டு ஆக்சிடென்ட் சந்திச்சேன்.
ம்
அந்த ரெண்டு ஆக்சிடென்ட் ஒரு ரூபா செலவு இல்லாமல் ஒரு மூணு லட்சம் ரூபா கூட செலவாகும்னாங்க. அது கூட ஐயா பாடத்தினாலே எனக்கு குணமானது. இது யாருக்கிட்டுமே இது வரையும் சொல்லலை. அதேமாரி மிராக்களை சந்திச்சு இந்த அளவுக்கு நல்லா இருக்கிறோம். இப்போயும் சில எல்லாரும் சொல்கிறாங்க இவ்வளோ மிராக்கள்லாம் நடந்துகிட்டு இருக்குதுன்னு. ஐயா சொல்கிறாரு, ஒரு குளவி தனக்கு அப்புறம் இந்த உலகத்துக்கு தன்னை போலவே அது உருவாக்கி விட்டுட்டு போகணுங்கிறதுக்காக ஒரு மலைகள்லாம் தேடி காடுகள்லாம் தேடி ஒரு புழுவை கொண்டுட்டு வந்து அது உருவாக்கி குளவி உருவாக்குது. அப்போ ஓரறிவு ஈரறிவு உள்ள அந்த ஒரு உயிரினத்துக்கு உள்ள அந்த அறிவு மனிதனுக்கு இருக்கணும் அப்படின்னு ஐயா நினைச்சு ஐயா வந்து உங்களை உருவாக்கி இருக்கிறாரு. குளவி ஒரு புழுவா தேர்ந்தெடுத்துறது பேரு. அதுக்கு உதாரணமா ஐயா இருக்கும்போதே நான் இதுக்கப்புறம் அவங்க சொன்னாங்க குருவாய் உருவாய் மறுவாய் உருவாய் வருவாய்ன்னு சொன்னாங்க. அது வந்து எனக்கு அது முன்னாடியே எப்படி தோணுச்சு தெரியல, எனக்கு நான் செய்யல, அது எனக்குள்ள இருந்த ஐயாவே அதை பாருங்க, அந்த போட்டோவில் ஐயா இருக்கும் போதே கொடுத்த குகனா வருவார்னு அந்த போட்டோ பாருங்க, ஐயாவே முன் தோண்டி நிற்கிறார் பாருங்க. அந்த போட்டோவை பாருங்க, நல்லா தெரியும்.
அந்த போட்டோ இவர் தான் எடுத்து வந்து கொடுத்தது.
அந்த போட்டோவை பாருங்க, அது ஐயா தான் ஐயா தான் வருவாங்கிறத முன்கூட்டியே ஐயா உணர்ந்ததுனால எனக்கு தெரியல. அந்த போட்டோவில் உங்களை அதை உணர்த்தி அதை வர வச்சிருக்கிறாரு.
அதான் வந்துச்சு.
அதை அவங்க சொல்லும் போதே அதை நான் பார்த்துக்கிட்டே இருக்கிறேன். நான் அது வந்து நான் கொண்டு வரல, அது ஐயா என் மூலமா கொண்டுட்டு வந்து வச்ச போட்டோ அது. அந்த போட்டோ அது ஐயாவே செஞ்சது அது. அது மாதிரி சாமி. வேற இதை சொல்றதுக்காக வந்த ரெண்டாவது ஒரே ஒரு சின்ன கேள்வி சாமி.
படிக்காத ஏழைக்கும் பரிசாக வந்தது பெரியோர்கள் சொல்லி வைத்த ஒரு மந்திரம். அது எந்த மந்திரம் சாமி?
அன்பு சாமி, அன்பு.
அன்பு, அன்பு.
அன்பு ஒண்ணுதான் எல்லாரும் நம்மள மாதிரின்னு யோசிக்க சொல்லும். ஒரு மிருகம் இன்னொரு பொருளை அடிச்சு சாப்பிடுது.
ம்
அடிச்சு சாப்பிட்ற மிருகம் கூட தன்னோட குட்டியை அடிச்சு சாப்பிடாது. அதுவும் மிருகம் தான், இதுவும் மிருகம் தான். ஒரு புலி இன்னொரு புலி அடிச்சு சாப்பிடுமா?
சாப்பிடாது.
மானை தான் வேட்டையாடும். ஒரு உயிருக்கு கூட அந்த இது இருக்குது.
இருக்கு,
தான் குட்டியை தான் சாப்பிடக்கூடாதுன்னு பாதுகாத்து வளர்க்குது. அப்படின்னா ஒரு உயிருக்கே, ஒரு சாதாரண உயிருக்கே அந்த அன்புன்ற ஒரு பொருள் இருக்குதுன்னா மனுஷனாகிய நமக்கு எவ்வளோ அன்பு இருக்கணும்.
இருக்கணும்.
அன்பு இருந்தா என்ன ஆகுன்றது தான் அது. அன்பு இல்லைன்னா என்ன ஆகும்? காட்டுல இருக்கிற மிருகம் ஒண்ணு ஒண்ணு வேட்டையாடுற மாதிரி ஊருக்குள்ள இவனும் மிருகமாகி ஒருத்தனை ஒருத்தனை வேட்டையாடக்கூடிய நிலைக்கு போய் சேர்ந்துரும். அதை நாமெல்லாம் நிறைய பார்த்துன்னு தான் இருக்கிறோம், நிறைய கேள்விப்பட்டிருப்போம்.
இல்லை.
அப்ப இதெல்லாம் நடக்காம இருக்கணும்னா என்ன ப- என்ன பண்ணணும்? அன்பு அப்படின்ற மூன்று எழுத்து மந்திரம் நம்ம மனசுல சதா ஒழிச்சுன்னு இருக்கணும். அந்த மூன்று எழுத்து மட்டும் சதா ஒழிச்சா அது முருகான்ற அந்த மூன்று எழுத்துக்கிட்ட போய் நம்மளை கொண்டு போய் சேர்த்துரும். அவன் குகனாவும் வருவான், முருகனாவும் வருவான், சிவனாவும் வருவான். ஆனா அவனும் மூணு எழுத்து தான். முதல்ல நாம பிடிக்க வேண்டிய மூன்று எழுத்து அன்பு. அந்த முடிவான மூன்று எழுத்து முடிக்க வேண்டியது சிவம். சிவனை போய் நேரா பிடிக்க முடியாது. அவனை பிடிக்கணும்னா நாம முதல்ல பிடிக்க வேண்டியது மனசுக்குள்ள என்ன மாதிரிதான் இந்த உலகத்துல இருக்கிற எல்லா உயிருன்ற அந்த அன்பு வரணும். அதனாலதான் என்ன சொன்னார் ஐயா, அன்பே சிவம், அதுக்கு உன் மனம் தாண்டா குரு.
அந்த மந்திரம் தான் அன்பே சிவம்.
அந்த மனம்தான் அன்பே சிவம்.
அன்பே சிவம்.
அடுத்தவனை அடிச்சு அடுத்தவன் தோள் மேல கா கையை போட்டு பாக்கெட்ல இருந்து அவனுக்கு தெரியாம எடுத்து நம்ம பாக்கெட்ல வச்சாலும் போடும்போது அன்பா போடுற மாதிரி இருக்கும், எடுக்கும்போது அவன் வேற மாதிரி ஆயிடுவான்.
அது சரியா?
அதுக்கு பேர் அன்பு இல்லை. அதனால இங்க இருக்கிற கூட்டமெல்லாம் அன்புக்கு அடிமையான கூட்டம்.
அதான் திருமூலருடைய அன்பும் சிவமும் இரண்டு என்பார் அறிவிலார்.
ஆமா. அறிவிலா
அன்பே சிவமாவதே யாவரும் அறிகிறார். அன்பே சிவமாவதே யாவரும் உணர்ந்த பின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரு.
சும்மா அமர்ந்திருந்தாரு, அவ்வளவுதான்.
அப்படிதான் அமர்ந்திருக்கிறார் ஐயா.
அதுதான் அதுதான்
இதுதான் பரிசாக வந்த மந்திரம். இதுதான் நம்ம சீடர்களுக்கெல்லாம் ஐயா கொடுத்த மந்திரம், அன்புங்கிற சிவம்.
அதுதான் சாமி. அதே தான் அதே தான் அதுதான் அதுதான்.
வேற
எல்லாரும் உண்மையா இருங்க, ஒழுக்கமா இருக்கணும், அன்பா இருக்கணும். இது சில விஷயங்களை நாம காப்பாத்தி ஆகணும். அடிப்படையில நாம சேர்த்து வைக்கிற பொருள், நாம காப்பாத்தி வைக்கிற பொருள் எல்லாம் எல்லா காலத்துலயும் கூட வருமானா கூட வந்துடாது. ஆனா ஒரு பொருள் கண்டிப்பா வந்துடும். அது நாம அடுத்த உயிர் மேல அன்பு காட்டினா என்னைக்காவது ஒரு நாள் எல்லா உயிரும் நம்ம மேல அன்பு காட்ட வரும். முனிவர்கள், தவசிகள், ஞானிகள் யாரும் ஊர்ல வாழல, அவங்க காட்டுல வந்தாங்க. காட்டுல வாழக்கூடியவனுக்கு மிருகத்தால தொந்தரவு இல்லாம இருக்குமா? வந்திருக்கும்ல.
கண்டிப்பா
வந்து வரும்னு அவனுக்கும் தெரியும்ல.
கண்டிப்பா
ஆனாலும் ஏன் போனாங்க?
இங்க இருக்கிற அன்பு அடிச்சு கொள்ளக்கூடிய புலிய கூட அடக்கி வைக்கக்கூடிய சக்தி உள்ளது. புரியுதுங்களா?
அது
அப்ப அன்புக்கு மட்டும்தான் அந்த சக்தி இருக்குது.
சக்தி இருக்கு.
அதனால நம்ம வாழ்க்கையில சோதனை வரும். நாம அன்பா இருக்கணும் தான் நம்மளும் நினைப்போம். நாம போய் ஊர்ல வரலாம் சண்டை போடணும், நாங்கள் வந்து உட்காந்துக்கிறோம். நம்ம நோக்கம் அது இல்லை. ஆனா நம்மளை சுத்தி நடக்க வேண்டிய விஷயம், ஒருவேளை இந்த தடியெல்லாம் எத்தா என்ன வேற வழி இல்லையோ அப்படின்ற சூழ்நிலை வரும். வந்தால் கூட வேற வழி இல்லை, நம்ம அன்பா தான் இருந்தாகணும். அடிக்கிறவன்கிட்டயும் நாம அட்ராப்பான் தான் அடங்கி தான் போய் ஆகணும், வேற வழி இல்லை. அன்பு அன்பு இங்க போதிச்சுட்டு நமக்கு ஒரு சோதனை வரும்போது நம்ம போய் தோட்டி தடி எடுத்தா நல்லா இருக்குமா? இருக்காத. அப்போ நாம செஞ்ச செயலுக்கும் நாம பேசின பேச்சுக்கும் வித்தியாசம் வந்துருமே. வித்தியாசம் வந்துட்டா நாம பேசின பேச்சுல உண்மை இல்லைன்ற ஆயிடுமே. நம்மளை கேட்பாங்க, சாமி நீங்க ஏன் சாமி இவ்வளோ பொறுமையாகிறீங்க? ஆ கல்லு கூட கொஞ்சம் சொர்ணம் வந்திருக்கும் பொழுது உனக்கு ஏன் சொர்ணம் வரல? எல்லாம் வரும் சாமி, இது வரும், சோதனை வரும். ஆனால் நாம பேசின பேச்சு நம்ம வாழ்க்கையில செயல்படுத்தணும். பேசிட்டடா இறைவன் பார்க்குறான், டேய் நீ பேசாத பேச்செல்லாம் பேசுற, இது அடுத்தவங்களுக்கு பேசும்போது நல்லா இருக்கும், உனக்கு வரும்போது நீ அப்படி இருக்கிறியா நான் பார்த்துறேன்டா. ஒரு டெஸ்ட்டு டெஸ்ட் வைக்கிறாங்க. ஆனா அங்கேயும் நாம பேசின பேச்சுக்கு ஏற்ற மாதிரியே இருந்து சாதிக்கிறோம். சூடு சொரணை இல்லாமல் நம்ம அமைதியா இல்லை, எல்லாம் இருக்குது. ஆனா அதுக்கு முன்னாடியே ஃபீஸ் கேரியர் ஐயா பிடிங்கிட்டாரு. அப்புறம் எங்க நாங்கள் சப்ளை வரோம்? வராது. அப்போ ஆன்மீகத்தோட அடிப்படை அன்பு தான். அப்போ நாம ஒரு விஷயத்தை பேசிட்டோம்னா பேசின வார்த்தை தான் நமக்கான வாகனம். பேசின வார்த்தை தான் நீ யாருன்றதை உலகத்துக்கு காட்ட போகுது. அப்போ நீ யாருன்னு தெரியணும்னா பேசின வார்த்தையை நாம காப்பாற்றணும். இது ஊருக்காக சொல்ற விஷயம் இல்லை. எதை போதிக்கிறோமோ முதல்ல நாம அதே மாதிரி வாழ்ந்து காட்டணும். வாழ்ந்து காட்டுறது சொல்றதை விட மிகப்பெரிய கடினம். அந்த மாதிரி இருங்க, இந்த மாதிரி இருங்கன்னு சொல்றது ரொம்ப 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 ஈஸி. ஆனால் ஒரு சோதனை உனக்குள்ள உன் வாழ்க்கையில நடக்கும் போதும் நீ அப்படி இருந்துட்டனா அந்த பார்வை, இறைவனோட பார்வை உன் மேல பட்டால் மட்டும்தான் அவ்வளோ பொறுமையாகவும் நிதானமாகவும் இருக்க முடியும். நீ அந்த பார்வை உன் மேல படலைன்னா நீ எப்போ வேணா ஒரு தீக்குச்சி மாதிரி எரிஞ்சு, தீக்குச்சி எரிஞ்சா என்ன ஆகும்?
தீக்குச்சி கருகி காணா போடும். புரியுதுங்களா? வெறும் அங்க நெருப்பு மட்டும் வரல, எதை பத்த வச்சதோ அதையும் அழிச்சிரும். கோபம் கோபம் வந்த உடனே முதல்ல அழிக்கும். உனக்கு மேல ஒருத்தன் இருக்கிறான்னு உனக்கு நம்பிக்கை இருந்ததுன்னா எல்லா பாரத்தையும் அவன்கிட்ட போட்டுட்டு நீ பாட்டும் பயணம் பண்றது தான் இங்க நடக்கிற விஷயங்கள்.
அதுக்கு அதை இப்போ இப்போ சொல்றீங்களா, அதுக்கு உதாரணமாக தான் சாமி, கடல் நடுவில் குரு சீடர்களோட போயிட்டு இருக்கிறாரு.
பயணம் பண்ணிட்டு இருக்கோம்.
அப்போ கப்பல் வந்து பலத்த காற்றுனால அந்த கப்பல் வந்து பாய்மர கப்பல் தடுமாறுது. அப்போ எல்லா சீடர்கள்லாம் பதட்டம் அடைகிறாங்க. பதட்டம் அடைஞ்சு ஒரு சிறிது நேரம் கழிச்சு என்ன ஆகுதுன்னா சமநிலைக்கு வந்துடுது, எல்லாம் கரையேறிடுறாங்க. கரையேறி வந்த உடனே சீடர்கள் வந்து கேட்குறாங்க, நாங்கள்லாம் ரொம்ப பயந்து போயிட்டோமே, நீங்கள் மட்டும் ஏன் குருவே நீங்கள் வந்து பயப்படாமல் இவ்வளோ பதட்டம் இல்லாமல் உட்காந்துருந்தீங்க அப்படின்னு கேட்கும்போது குரு வந்து சிம்பிளாக அவருக்கு ஒரு உதாரணத்துக்கு செய்யணுங்கிறதுக்காக சின்ன கத்தி எடுத்து அப்படி அப்படி சீ குரு அப்படி சீடர்களுக்கு முன்னாடி அப்படி காட்டும் போது அப்போ அசராத நிற்கிறாரு அந்த சீடர்.
குத்துற மாதிரி போறாரு.
அப்போ கேட்குறாங்க, ஏன்பா நான் உன்னை கத்தி எடுத்து குத்த வந்தானே, இப்போ உனக்கு பயம் இல்லையா அப்படின்னு கேட்கும்போது அப்போ சீடர் சொல்றாரு, ஐயா நான் வந்து உங்களை நம்பி வந்திருக்கிறேன், அதனால என்ன காப்பாத்துவீங்க, எனக்கு வழிகாட்டுவீங்கன்னு எனக்கு தெரியும், அதனால என்னை கொல்ல மாட்டீங்கிற நம்பிக்கையினால இருந்தேன்.
உட்காந்து.
இதைத்தான் நானும் இறைவன் என்ன காப்பாத்துவாங்கிற நம்பிக்கையில எல்லாரும் நம்பி இருக்கிற மாரி இந்த பதட்டமான சூழ்நிலையிலேயே இறைவன் காப்பாத்துவார்னு உங்களோட நம்பிக்கையை எல்லளவும் சிறிதளவும் குறையாம இன்னைக்கு தடுமாற்றம் இல்லாம உட்கார்ந்து இருக்கிறீங்க. ரொம்ப சிறப்பான விளக்கத்தையும் கொடுத்துட்டு இருக்கிறீங்க அமைதியோட.
கண்டிப்பா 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 கண்டிப்பா.
சிறப்பான விளக்கம். ஆத்ம வணக்கம் சாமி, சிறப்பான விளக்கம், ஆத்ம வணக்கம்.
ஆத்மா.